கலா ஆடியோஸ் நீலாண்டானே வாங்க, மேடைக்கு வாங்க.
இரண்டாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கழனி வாசல் பூர்விகாசிரி வீரபாண்டி அம்பலம். நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். கமிட்டி பெருசா அட்வான்ஸ் வாங்கப்பா.
உரிமையாளர்கள் சாரதிகள் உடனடியாக விழாமையில் தங்களது பெயர்களை பதிவு செய்யுமாறு உங்கள் அன்போடு
ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா வாக்கலை காடு நீலகண்டன்.
பெரிய மாடு வந்து அடுத்த 5 நிமிஷத்துல அடுத்த கரிச்சா மாடு விட்டுருவோம்.
இரண்டாவதாக பூக்கொள்ளை கால வேலை நடக்குது கவனம். காளிமுத்து
பெரிய மாட்டுல மொத்தம் 12 வண்டி போயிருக்கு.
நல்லா ஓரங்கட்டிக்கங்க, டெம்போ நல்லா ஓரங்கட்டிக்கங்க.
பெரிய மாடு கொடி வாங்கி திரும்பி வந்தோடி அடுத்த 5 நிமிஷம் தான் கரிச்சா மாட்டை விட்டுருவோம்.
முதமாடு கழனி வாசல் பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு.
சீட்டு பதிவு பண்ணிட்டு இருக்கு எல்லா பந்தயத்துக்குமே.
அப்படியே போதும். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் அவர்களுடைய மாடு.
பெயர் கொடுப்பவர்கள்
மூன்றாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
12 வண்டிகளும் எண்ணி பணிந்து செல்கிறது.
பைக் வாங்கப்பா, நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கோங்க வீடியோ. நான்காவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு.
அடுத்த பந்தயமானது கரிச்சான் மாடு
ஐந்தாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. ஆறாவதாக இடையன்காடு MSM Kagan Sugan Peravurani MS ராஜா அவர்களுடைய மாடு. ஏழாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் கழனிவாசல் VKG travels அவர்களுடைய மாடு. ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகள். பைக்கு கவனம் கௌதமே. தற்பொழுது ஆறாவதாக VM Prem brothers Nallangudi Kana Theena Muthaiah Servai. அண்ணே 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 வாங்கவே. அப்படியே வந்து நம்மளோட ஒட்டினாப்புலேயே வந்துகிட்டே இருங்க. இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். லாரி கிடக்கு கவனம். மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். நான்காவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். ஐந்தாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஆறாவதாக மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் கேரளா அழகுத்தேவர் நினைவாக நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வை. ஆறாவதாக Kalanivasal VKG travel K Pudupatti K Ambal. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 12. வீரபாண்டி அம்பலம் ஓட்டி வருகின்ற ஜாரதி கழனிவாசல் இளையராஜா வாத்தலைகாடு நீலகண்டன். ஓரமா தான் கிடக்கு. இதுக்கு மேல எங்க டூப்பி அஜ்மல் கான். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள். ஒன்னாக ரெண்டாக அப்புறம் நாலாக கூட்டிக்கிட்டே இருக்கு. பைக் முன்னாடி வாங்க. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார். மூன்றாவதாக நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் மாடர்ன் ரேடர். நான்காவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். ஐந்தாவதாக நல்லாங்குடி கானா பிரிக்கிறா பைக் வாங்க முன்னாடி. 12 வண்டிகள். கழனி வாசல் இளையராஜாவா 18ஆம் குடி inpu. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு 12வது சீட்டெடுத்து ஏழாவதாக களிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யவிகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் போட்டி வருகின்ற ஜாரதி இளையராஜா நீலகண்டன். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற ஜாரதி 18ஆம் குடி inpu சிலம்பரசன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வை. மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி அழகுத்தேவர் நினைவாக பிரேம் பிரதர் கேரளா. நான்காவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் விளக்கு. ஏழாவதாக சிறப்புடவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். காசி அம்பலம் நினைவாக காசி தரும். 12 வண்டியில 8 மாடு தனியா. பேராவூரணி தொகுதி சேதுபாபா சத்திரம் தெற்கு ஒன்றியத்தின் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகிற பந்தய விழா.
ஆ அதுதான்.
ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது பெரிய மாட்டுல. மீண்டும் முதலாவதாக கழனி வாசல், நான்காவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை, ஆறாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். ஏழாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் பூக்கொள்ளை கார்த்திக் ரஸ்மின் சேது. எட்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் VKT travel Kalanivasal. 12 வண்டிகள் அற்புதமான ரோடு, நல்லா ஓட்டிக்கிறலாம்.
ம்.
மீண்டும் முதலாவதாக கழனிவாசல் பூர்த்திகாசல் வீரபாண்டி அம்பலம் கழனிவாசல் நினைவாக வாசலை ராஜன் அண்ணன் ஓன்றமார். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு சித்தாங்கல் அகன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி வணங்காவட்டி அருண்.
சந்திர மாலந்தன் வருமா? இல்லை, போங்க போங்க போங்க. ரோட்டு நீட்டாக இருக்கு.
குடிக்கு 1051. முதலாவதாக கழனிவாசல் பூர்விகாசிரி வீரபாண்டி அம்பலம். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டீஸ்வரன் நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். மூன்றாவதாக கரம்பக்காடு சேங்காந்தல் அகன் பிரதர். நான்காவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் பைக்கு. இதுக்கு தானே பைக் விடுறது இல்ல. அப்புறம் பேசினா பேசிக்கிட்டே இப்படி குத்திட்டீங்கன்னா எப்படி மாடு ஓட்டுவாங்க? வேதகருக்கு கவனம். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும். மாவட்டம் தெற்குப்பட்டி அழகு தேவர் நினைவாக PM Kerala Prem brother. ஆறாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். தற்போது எட்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் பூக்கொள்ளை கார்த்திக் ரஸ்மின் சேது அவர்களுடைய மாடு. பைக் சைட்ல பைக் ஓரமாக இழுத்துக்கங்க உள்ள. மீண்டும் முதலாவதாக கழனிவாசல் பூர்வீகாஸ்ரீ மாடு மறிச்சுக்கிற கவனமாயிருங்க. மீண்டும் முதலாவதாக கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். இரண்டாவதாக நல்லாங்குடி கானாத்தீனா Muthiah Servai Therukkupatti Prem brother PM Kerala.
வேகத்தடை சாரதியில் கவனம். போட்டும், நின்று போங்க சார். போட்டும். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயானா. வலது பக்கம் பள்ளம் கிடக்க யாரும் மாடு பிரிச்சிடப்படாத கவனம்.
மாப்பிள வா வா மாப்பிள வாடே.
கவிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் கருத்தியா. போட்டும் போட்டும், மாடு போய் பக்கத்துல லேசா போ. லாரி ரெண்டு பக்கம் லாரி கிடக்கு. சாரதி தேர்வை தெற்குப்பட்டி அழகு தேவர் நினைவாக VM Kerala பிரேம் லாரி கிடக்கு. மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் கருத்தியா.
ஓட்டி வருகின்ற சாரதி ஐயம். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் பூப்பள்ளி காரிமுத்து கோனார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu சிலம்பரசன். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பா. மீண்டும் முதலாவதாக நல்லாங்குடி. மாட்டை போய் ஏன் முன்னாடி ஏன் போய் மாட்டை ஓட்டுறிய? கவனம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். மதுரை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மதுரை மாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். கார் போயிட்டே இருக்கட்டும். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
வேணாம்.
30,051. இரண்டாவதாக கழனி வாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். கார் போட்டும், கார் போட்டும். மூன்றாவதாக கலிய நகரியா. தற்பொழுது இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்.
ஆ இல்லை இல்லை இருக்கட்டும்.
ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனார். முதமாடு சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்த நல்லாங்குடி காடாசீனா முத்தையா சேர்வை. கேரளா VM பிரதர் தெற்குப்பட்டி. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
சென்றாய் சென்றாய்.
கலிய நகரியா நல்லாங்குடியா? தெற்குப்பட்டி பிரேமா ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா? மாடு கவனம், ரோடு வேலை நடக்குது, நல்லா ஓட்டிக்கிறங்க, பெரிய ரோடு. மூன்றாவதாக கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். முன்னாடி போற மாட்டை ஒதுக்கிங்கப்பா, மாடு வந்துருச்சு, ஓரம் கட்டி நிப்பாட்டிக்கங்க. ரோடு.
மீண்டும் முதலாவதாக நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வை. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும் கார் போட்டும் பைக் வாங்க கார் போட்டு கார் பைக் வாங்க. முதமாடு நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வை, மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி அழகு தேவர் நினைவாக கேரளா VM Prem brother. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். முதமாடு நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வை, Therukkupatti VM Kerala Prem brother Azhagu Thevar நினைவாக. ஓட்டி வருகின்ற ஜாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்திரர். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற ஜாரதி ஐயமுத்தாம்பட்டி மணி காளை புலி. வளைவு வேகத்தட கவனம். மூன்றாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். காரு போட்டு பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க கார் போட்டும் கார் சைடு மேல ஒரு தட்டு. மீண்டும் முதலாவதாக நல்லாங்குடி. நல்லாங்குடியா கலிய நகரியா? கலிய நகரியா நல்லாங்குடியா? மீண்டும் முதலாவதாக நல்லாங்குடி கானாத்தீனா Muthaiah Servai, Therukkupatti VM Kerala Prem brother Azhagu Thevar நினைவாக. இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். பைக் நல்லா அட்வான்ஸா வாங்க. இரண்டாவதாக ராமநா முதமாடு நல்லாங்குடி கானா தீனா முத்தையா சேர்வை, தெற்குப்பட்டி அழகு தேவர் நினைவாக கேரளா VM Prem brother அவர்களுடைய மாடு.
போய்ங்க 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 போய்ங்க. இல்லை இல்லை, அந்த இது வேணும்
இரண்டாவதாக ராமநாதபுரம்
நம்ம.
கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர்.
இல்லை, அங்கே ஓட்டுறாங்களே நெருப்பு போட்டு.
மாடு வந்துருச்சு. பார்வையாளர்கள் சற்று ஓரமா நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏதோ ஏதோ
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதலாவதாக நல்லாங்குடி காணாசீனா முத்தையா சேர்வை. ஒரு நார்மலா போ. தெற்குப்பட்டி கேரளா VM Prem brother.
Thirumurugan ரொம்ப சீக்கிரம் வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்க சார்.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
வண்டிக்கு வழியை விட்டுருங்க. பார்வையாளர் இந்த வண்டி வர்ற வண்டிகளுக்கு நீங்க வழியை விட்டாதான் அந்த வண்டி வேகமா போக முடியும்.
முதமாடு நல்லாங்குடி மாடு மறிச்சுக்கிறாம நல்லா ஓட்டிக்கிறீங்க. பாறை வேலை நடக்குது, கவனம்.
எல்லையை தாண்டி மாடு முடிங்க.
முதலாவதாக நல்லாங்குடி, இரண்டாவதாக கலிய நகரி.
இந்த மாடு வந்துருச்சு, இந்த புக்கம் வந்துருச்சு, பானை வந்துருச்சு.
பார்வையாளர்கள் அடுத்த காலம் பார்க்கிற மாடு ஓட்டிக்கிறீங்க. முதமாடு நல்லாங்குடி காணாத்தீனா Muthiah Servai. Kerala VM Prem brother பையப்போ. முதமாடு நல்லாங்குடி காணாத்தி. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி. ஆறடிக்கா போ. முதமாடு நல்லாங்குடி, இரண்டாவதாக கலியநகரி. நீண்ட நெடிய
இருபுறம் இருக்கக்கூடிய பல சங்கிலிய மாட்ட பாருங்க. பார்வையாளர்களே ஓரம் வர்றது ஒரு வண்டியில ரெண்டு வண்டியில 12 வண்டி மனசுல வச்சுக்கிட்டு நீங்க ஓரமா நின்று கண்டுபிடிக்கணும்.
முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை கேரளா VM Prem brother. ஆறு அடிக்காதே போயிருங்க முன்னாடி. காலையில கிளப்பக்கூடாது வாங்க. முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை Therukkupatti Kerala VM Prem brothers அவர்களுடைய மாடு. முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டை
சீக்கிரம் போயிருங்க.
நினைவாக தேவர் மகன் சத்யா. புறமாடு கலியன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை Therukkupatti Kerala VM Prem brothers அவர்களுடைய மாடு. கார ஒரு தற்போது ஒரு நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
மாடு மாடு ஓரம் ஓரம். இந்த மாடு வருதுப்பா, ஓரம்பா. அண்ணே மாடு பாயும், கொஞ்சம் பார்வையில ஓரமா.